Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளோட DK Lifestyleல இப்போ டேஸ்டியான சுவையான சின்ன வெங்காயம் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி. இதை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து ஹோட்டலில் வாங்கணும்னு சொல்லிட்டு கேட்பாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா காய்ச்சதுக்கு அப்புறம் தேவையான அளவு மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 2 காஷ்மீர் சில்லியும் 4 மிளகாவும் சேர்த்துக்கிறேன். பட்டை மிளகா சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துடலாம். மிளகா நல்லா வந்து அந்த எண்ணெயிலையும் வந்து வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இந்த மிளகாய் மட்டும் நான் அப்படியே வந்து எடுத்து வேறொரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது அதே கடாயில் மாற்றி எடுத்துட்டேன். இப்போது அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயமும் சேர்த்து செய்யலாம். ஆனால் சின்ன வெங்காயம் வச்சு செய்கிற டேஸ்ட்டு வந்து அந்த சட்னியில் வந்து வராது. அதனால் மோஸ்ட்லி வந்து சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுங்கள். கூடையே ஒரு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். கூடையே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். அந்த பொட்டுக்கடலை வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஒரு தடவை அந்த பொட்டுக்கடலை சேர்த்து செஞ்சு பாருங்கள். நம்ம ஹோட்டலில் எந்த மாதிரி சாப்பிடுவோமோ அதே டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இப்போது 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி ரொம்ப வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு வந்து அது வந்து வந்தால் போதும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்தக்கூடிய மிளகாயும் நான் அதில் சேர்த்துடுறேன். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுமான அளவாக இருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துடலாம். இது நல்லா ஆனதுக்கப்புறம் வேறொரு மிக்சி ஜாடிக்கு மாற்றி நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக இந்த சட்னி ஒரு முறை உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அதுக்காக தான் இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போது வேறு மிக்சி ஜாடிக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கூடையே ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை அப்படியே வந்து வேறொரு பவுலுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக சாப்பிடும்போது தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் மிக்சி கலர் தண்ணியை மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு. இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அப்படி இல்லாட்டி தேவையான தாளிப்பு போட்டுடலாம். இப்படி சாப்பிட்றதுக்கு பதிலா நம்ம தாளிப்பு வச்சு சாப்பிட்டோம்னா இன்னமும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க தாளிப்பு சேர்த்துடலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது கருவேப்பிலையும் நான் சேர்த்துறேன். 2 பட்டை மிளகா கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்து இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த மாதிரி இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சட்னியில் வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான சுவையான சின்ன வெங்காயம் தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு முறை உங்கள் வீட்டில் இந்த சட்னி வச்சு பாருங்கள். ஹோட்டலில் வாங்கினதான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். தோசை இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லவ்வோடு சமையுங்க, டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.